நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் வண்டி இல்லாமல். அதாவது ஸ்கூலில் வந்து ப்ரைவேட்டாக பசங்களை ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். போக வர ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்பட்டு இருந்தேன். இப்போ இந்த வண்டி கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் போக வர ஈஸியாக இருக்கும். இது கொடுத்த தமிழக முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசினர் மேல்நிலைப்பள்ளி பூதூர்லேருந்து வரோம். சிக்ஸ்த்லேருந்தே கபடி விளையாடிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக அந்த திருவள்ளூரில் எஸ்டிஏட்டில் கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து முதலிடம் பெற்றிருக்கோம். இது மூணு வாட்டி நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போயிருக்கோம். அமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
துப்புரவு பணியாளர் வேலை பணிபுரிகிறேன் நகராட்சியில். எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுனால எனக்கு அந் அவங்களும் அந்த பணி செஞ்சுருந்தாங்க. அவங்க இறந்ததுனால அவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க.
நாப்பலூர் ஊராட்சி, திருத்தணி தாலுக்கா. எங்களுக்கு வந்து அறுபது வருஷமா பட்டா இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் கிராமத்துக்கு இருக்கிற மக்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. எங்களுக்கு ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. மன நிறைவா போகிறோம், சந்தோஷமா போகிறோம்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரெண்டு வருஷம் ஆகுது இறந்துட்டாரு. எங்களுடைய வாழ்வாதாரம்னு பார்த்தா டெய்லரிங் மிஷின், துணி தைச்சி கொடுக்கறது தான். இப்போ வந்து முதல்வர் ஐயா வந்து புதிய டெய்லரிங் மிஷின் கொடுத்தாங்க சொல்லி சொல்லி எங்களுக்கு தெரிய வந்தது. அதனால் நாங்கள் அப்ளை பண்ணோம். மகளிர் உரிமை தொட்டி தொகையும் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து விடியல் பயணத்துலேயும் நாங்கள் பயணம் செஞ்சிட்ருக்கோம். மகளிர் சார்பாக முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன் வண்டி இல்லாமல். அதாவது ஸ்கூலில் வந்து ப்ரைவேட்டாக பசங்களை ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். போக வர ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்பட்டு இருந்தேன். இப்போ இந்த வண்டி கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் போக வர ஈஸியாக இருக்கும். இது கொடுத்த தமிழக முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசினர் மேல்நிலைப்பள்ளி பூதூர்லேருந்து வரோம். சிக்ஸ்த்லேருந்தே கபடி விளையாடிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக அந்த திருவள்ளூரில் எஸ்டிஏட்டில் கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து முதலிடம் பெற்றிருக்கோம். இது மூணு வாட்டி நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போயிருக்கோம். அமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
துப்புரவு பணியாளர் வேலை பணிபுரிகிறேன் நகராட்சியில். எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுனால எனக்கு அந் அவங்களும் அந்த பணி செஞ்சுருந்தாங்க. அவங்க இறந்ததுனால அவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க.
நாப்பலூர் ஊராட்சி, திருத்தணி தாலுக்கா. எங்களுக்கு வந்து அறுபது வருஷமா பட்டா இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் கிராமத்துக்கு இருக்கிற மக்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. எங்களுக்கு ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. மன நிறைவா போகிறோம், சந்தோஷமா போகிறோம்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரெண்டு வருஷம் ஆகுது இறந்துட்டாரு. எங்களுடைய வாழ்வாதாரம்னு பார்த்தா டெய்லரிங் மிஷின், துணி தைச்சி கொடுக்கறது தான். இப்போ வந்து முதல்வர் ஐயா வந்து புதிய டெய்லரிங் மிஷின் கொடுத்தாங்க சொல்லி சொல்லி எங்களுக்கு தெரிய வந்தது. அதனால் நாங்கள் அப்ளை பண்ணோம். மகளிர் உரிமை தொட்டி தொகையும் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து விடியல் பயணத்துலேயும் நாங்கள் பயணம் செஞ்சிட்ருக்கோம். மகளிர் சார்பாக முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.